Hello guys, good morning. Again நான் தான் நான் உங்கள் முகமது. Welcome to A M trading F F A. நம்ம சேனல் தொடர்ந்து பார்க்குற அனைத்து உள்ளங்களும் நன்றி. இதே சப்போர்ட் எப்பவும் கொடுப்பீங்க நம்புகிறேன். என்னை டியூஸ்டே இல்லையா, அஸ் யூஸ்வல் வழக்கம் போல் நம்மளோட மார்க்கெட்டை பற்றி பாஸ் பேசுறதுக்கு முன்னாடி குளோபல் எப்போ இருக்குன்னு பார்த்துட்டு அதுக்கப்புறம் நம்ம வந்து நம்மளோட மார்க்கெட்டை பற்றி பேசலாம். குளோபலை பொறுத்தளவுக்கு நாஸ்டாக் நாஸ்டாக் பொறுத்தளவுக்கு ஒரு டபுள் பாட்டம் எடுத்திருக்க மாதிரி எனக்கு தெரியுது. ஈவன் அந்த மேஜர் ட்ரெண்ட் லைனை கிராஸ் பண்ணி மேலே போனவங்க அந்த டுவெண்ட்டி டூ ஒன் ஃபிஃப்டிக்கு மேலே போக முடியல. ஆக்சுவலாக ஒரு ரேலி வந்து twenty three two sixty two to twenty three forty five அந்த வரைக்கும் பா அது வரைக்கும் போக வேண்டியிருக்கு. பட் அது கடையில் வந்து ஒரு நல்ல ப்ராஃபிட் புக்கிங் வந்துருச்சு. என்ன தொடர்ச்சியாக.